Moolam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்களை மிக ஆழமாக ஆராய்ந்தால் அது ஒரு மறுபிறவி அல்லது மாற்றம் சார்ந்த நட்சத்திரமாக தெரியும். 27 நட்சத்திரங்களில் இது 19வது நட்சத்திரமாகும். Moolam என்றால் வேர் அல்லது ஆதி என்று பொருள். ஒரு மரத்திற்கு வேர் எப்படி தெரியாமலிருந்து முழு மரத்தையும் தாங்குகிறதோ, அதேபோல் இவர்கள் எதையும் ஆழமாக ரூட் லெவலில் ஆராய்ந்து அதன் உண்மையை அறிய விரும்புவார்கள். எதையும் மேலோட்டமாக பார்க்க இவர்களுக்கு பிடிக்காது. ஆளுமை பண்புகள், கோர் பர்சனாலிட்டி. சுயமரியாதை. இவர்கள் எதற்கும் வளைந்து கொடுக்காதவர்கள். தன்மானத்திற்கு இழுக்கு ஏற்பட்டால் அந்த இடத்தை விட்டு உடனடியாக வெளியேறுவார்கள். வெட்டு ஒன்று துண்டு இரண்டு. இவர்களது பேச்சு மிகவும் நேரடியாக இருக்கும். மற்றவர்களை திருப்திப்படுத்துவதற்காக பொய் பேசமாட்டார்கள். இதனால் சில சமயங்களில் இவர்கள் முரட்டுத்தனமானவர்கள் என்று தவறாக புரிந்து கொள்ளப்படுவார்கள். கேதுவின் ஆதிக்கம். ஞானகாரகன் கேது இதன் அதிபதி என்பதால் இவர்களுக்கு உலக இன்பங்களில் ஒருவித பற்றின்மை இருக்கும். எவ்வளவு செல்வம் இருந்தாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் ஆன்மீகத்தை தேடி செல்வார்கள். அதிர்ஷ்டம். இவர்கள் சுயம்பு போன்றவர்கள். பெரும்பாலும் மற்றவர்களின் உதவி இல்லாமல் தனது சொந்த உழைப்பால் முன்னுக்கு வருவார்கள். நட்சத்திர பாதங்கள் ஆழமான விளக்கம். ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒரு நுணுக்கமான குணமுண்டு. ஒன்றாம் பாதம் மேஷ நவாம்சம், செவ்வாய் ஆதிக்கம். அதிக ஆற்றல் கொண்டவர்கள். எதையும் உடனடியாக செய்து முடிக்க துடிப்பவர்கள். அதிகாரம் செய்யும் குணம் இருக்கும். இரண்டாம் பாதம் ரிஷப நவாம்சம், சுக்கிரநாதிக்கம். இவர்கள் வசதியான வாழ்க்கையை விரும்புவார்கள். கலையுணர்வு மிக்கவர்கள். கடினமாக உழைத்து சொத்துக்களை சேர்ப்பார்கள். மூன்றாம் பாதம் மிதுன நவாம்சம், புதநாதிக்கம். சிறந்த பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் அல்லது ஆராய்ச்சியாளர்கள். அறிவுபூர்வமாக எதையும் அணுகுவார்கள். நான்காம் பாதம் கடக நவாம்சம், சந்திரநாதிக்கம். மிகவும் மென்மையானவர்கள். குடும்பத்தின் மீது அதிக பற்று கொண்டவர்கள். ஆன்மீகத்தில் மிக ஆழமான ஈடுபாடு இருக்கும். 4. வாழ்க்கை மற்றும் தொழில். ஆராய்ச்சி மற்றும் மருத்துவம். மறைந்திருக்கும் உண்மைகளை கண்டறியும் துறைகளான துப்பறியும் துறை, வேதியியல் ஆராய்ச்சி, அறுவை சிகிச்சை மருத்துவம் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். பொருளாதாரம். இவர்கள் மற்றவர்களுக்கு பண விஷயத்தில் சிறந்த ஆலோசனைகளை வழங்குவார்கள். ஃபினான்ஷியல் அட்வைசர். ஆனால் இவர்களது சொந்த பணத்தை சேமிப்பதில் சற்று கவனக்குறைவாக இருப்பார்கள். சவால்கள். மூல நட்சத்திரத்தினர் அடிக்கடி வேலையை மாற்றும் குணம் கொண்டவர்கள். ஒரு வேலையில் சலிப்பு தட்டினால் அடுத்த நிலைக்கு செல்ல துடிப்பார்கள்.
சமூக நம்பிக்கையும் உண்மையும். மூல நட்சத்திரம் தோஷமா? ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம் என்ற ஒரு பழமொழி உண்டு. இது ஒரு தவறான புரிதல். நிர்மூலம் என்பதற்கு பழைய தீய பழக்கங்களை அழித்து புதிய நன்மைகளை உருவாக்குபவர்கள் என்பதே பொருள். ஆஞ்சநேயரின் நட்சத்திரம். இது அனுமனின் நட்சத்திரம் என்பதால் மிகுந்த புத்தி கூர்மையும் அசாத்திய தைரியமும் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். 2026-ல் மூல நட்சத்திரத்தினர் கவனிக்க வேண்டியவை. இப்போது சனி பகவான் நான்காம் வீட்டில், அதாவது அர்த்தாஷ்டம சனியாக இருப்பதால் இவர்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனால் 2026இன் பிற்பகுதியில் குருவின் பார்வை கிடைப்பதால் நீண்ட நாள் இழுபறியாக இருந்த காரியங்கள் வெற்றியில் முடியும். சிறப்பு பரிகாரம். மூல நட்சத்திரத்தினர் விநாயக பெருமானையும் ஆஞ்சநேயரையும் சனிக்கிழமைகளில் வழிபடுவது மன அமைதியையும் பெரும் வெற்றியையும் தரும்.
வெற்றியையே தன் அடையாளமாக கொண்ட Pooradam நட்சத்திரத்தினரே, சவால்களை சாதனைகளாக மாற்றும் தோற்கடிக்க முடியாத ஆற்றல் கொண்டவர்கள் நீங்கள். தனுசுவின் நெருப்பும் சுக்கிரனின் மென்மையும் இணைந்த உங்கள் அபாரமான ஆளுமைக்கு 2026ஆம் ஆண்டு என்னென்ன அதிசயங்களை வழங்கப் போகிறது? உங்கள் வாழ்க்கை பயணம் மற்றும் சொத்து சேர்க்கை குறித்த ஆழமான கணிப்புகள் இதோ. தனுசு ராசியின் குரு நெருப்பும் சுக்கிரனின் கலைநயமும் சேரும்போது இவர்கள் பனிப்பாறைக்குள் இருக்கும் எரிமலை போன்றவர்கள். 2026-ல் குரு பகவான் மிதுனத்திலும், அதாவது உங்கள் ராசிக்கு 7இலும், பிறகு கடகத்திலும், அதாவது உங்கள் ராசிக்கு 8இலும் சஞ்சரிக்க உள்ளார். சனி பகவான் மீன ராசியில், அதாவது 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகநிலைகள் உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றன. 1. பொருளாதார நிலை மற்றும் சொத்து சேர்க்கை. நீங்கள் குறிப்பிட்டது போல 2026 உங்களுக்கு சொத்துக்களின் ஆண்டு ஆகும். பழைய சொத்துக்கள், நீண்ட நாட்களாக இழுபறியிலிருந்த பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். புதிய முதலீடு, குறிப்பாக மே 2026க்கு பிறகு சொந்த வீடு அல்லது காலி மனை வாங்கும் யோகம் மிக வலுவாக உள்ளது. ஆடம்பர பொருட்கள், சுக்கிரனின் ஆதிக்கம் இருப்பதால் நவீன ரக வாகனங்கள் அல்லது விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு. முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிர்வாக பொறுப்புகள் தேடி வரும். உங்களின் தர்க்க ரீதியான பேச்சு மேலதிகாரிகளை வியக்க வைக்கும். கலை மற்றும் வியாபாரம். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஊடகத்துறை, ஆடை வடிவமைப்பு அல்லது அழகு சாதன பொருட்கள் சார்ந்த தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்பு. 2026 இரண்டாம் பாதியில் சிலருக்கு வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்புகள் அமையும்.
குடும்பம் மற்றும் உறவுகள். திருமணம். திருமணமாகாதவர்களுக்கு வசதியான வரன் அமையும். சுக்கிரன் பலம். பெண்களால் நன்மை. உங்கள் வாழ்வில் உள்ள பெண்கள், அதாவது தாய், சகோதரி அல்லது மனைவி மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். அவர்கள் பெயரில் செய்யும் முதலீடுகள் இரட்டிப்பாகும். பாதவாரியான நுணுக்கமான பலன்கள். பாதம் 2026-ல் முக்கிய கவனம். பலன். ஒன்றாம் பாதம் அரசு மற்றும் நிர்வாகம். அதிகாரம் மிக்க பதவிகள் தேடி வரும். தந்தை வழி உறவில் முன்னேற்றம். இரண்டாம் பாதம் முதலீடுகள். கணக்கு வழக்குகளில் கச்சிதமாக இருப்பீர்கள். பங்குச்சந்தை அல்லது ரியல் எஸ்டேட்டில் லாபம். மூன்றாம் பாதம் பொது வாழ்க்கை. சமூகத்தில் அந்தஸ்து உயரும். புதிய நண்பர்கள் மற்றும் கூட்டுத் தொழில் லாபம் தரும். நான்காம் பாதம் ஆன்மீகம் மற்றும் ரகசியம். மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். திடீர் பணவரவு உண்டாகும். கவனிக்க வேண்டிய சவால்கள். அதிக தன்னம்பிக்கை. தோற்கடிக்க முடியாதவர்கள் என்ற எண்ணம் சில நேரங்களில் பிடிவாதமாக மாறலாம். இது குடும்பத்தில் சிறிய மனஸ்தாபங்களை உருவாக்கலாம். ஆரோக்கியம். சனி 4இல் இருப்பதால் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். குறிப்பாக நீர் சம்பந்தமான தொற்றுகள் வராமல் பார்த்துக் கொள்ளவும். 2026க்கான எளிய பரிகாரங்கள். சுக்கிர வழிபாடு. வெள்ளிக்கிழமைதோறும் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடவும். அன்னதானம். ஆதரவற்ற பெண்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது உங்கள் சுக்கிரபலத்தை மேலும் அதிகரிக்கும். நிறம். வெளிர் நீலம் அல்லது வெள்ளை நிற ஆடைகளை முக்கிய நிகழ்வுகளின் போது அணியவும். Pooradam நட்சத்திரத்தினர் எதையும் சாதிக்கும் வல்லமை படைத்தவர்கள். 2026 உங்களுக்கு ஒரு திருப்புமுனையாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை.
உத்திராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சவால்களையும் அதே சமயம் கௌரவமான வளர்ச்சியையும் தரும் ஆண்டாக அமையும். உங்கள் நட்சத்திரத்தின் தனித்துவமான குணங்களையும் 2026ஆம் ஆண்டிற்கான விரிவான பலன்களையும் கீழே காணலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தின் ஆழமான குணங்கள், இன் டெப்த் கேரக்டரிஸ்டிக்ஸ். உத்திராடம் முதல் பாதம் தனுசு ராசியில் அமைவது ஒரு விசேஷமான அமைப்பாகும். இதற்கு வர்க்கோத்தமம் என்று சிறப்பு உண்டு. ராசியிலும் நவாம்சத்திலும் தனுசுவிலேயே இருப்பது. சூரியனின் ஆதிக்கம். உங்கள் நட்சத்திராதிபதி சூரியன் என்பதால் இயல்பாகவே தலைமை பண்பு, கம்பீரம் மற்றும் நேர்மை உங்களிடம் மேலோங்கி இருக்கும். தர்மமும் கண்ணியமும். பொய் பேசுபவர்களை உங்களுக்கு பிடிக்காது. சமூகத்தில் உங்களை ஒரு முன்மாதிரியாக காட்டிக்கொள்ள விரும்புவீர்கள். எதற்கும் வளைந்து கொடுக்காத சுபாவம் இருக்கும். நிலைத்த வெற்றி, என்டியூரிங் விக்டரி. உங்கள் நட்சத்திரத்தின் பெயருக்கு ஏற்ப நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆரம்பத்தில் தாமதமானாலும் இறுதியில் நிலையான வெற்றியை தரும். நிர்வாகத்திறன். திட்டமிட்டு செயல்படுவதில் நீங்கள் கில்லாடி. ஒரு காரியத்தை கையில் எடுத்தால் அதை மிக சரியாக கௌரவமான முறையில் செய்து முடிப்பீர்கள். ஆன்மபலம். வர்க்கோத்தமம் அடைவதால் உங்களுக்கு இயற்கையாகவே எதையும் தாங்கும் மனவலிமை உண்டு. கடினமான சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாமல் மீண்டு வருவீர்கள்.
2026ஆம் ஆண்டிற்கான விரிவான பலன்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, நான்காம் இடத்து சனி மற்றும் குரு பெயர்ச்சி ஆகிய இரண்டு முக்கிய மாற்றங்களால் இயக்கப்படுகிறது. தொழில் மற்றும் வருமானம். அரசு ரீதியான லாபம். சூரியனின் ஆதிக்கம் கொண்ட உங்களுக்கு அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு 2026-இல் நல்ல செய்தி கிடைக்கும். ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது அதிகாரம் மிக்க பொறுப்புகள் தேடி வரும். திருப்புமுனை. ஆண்டின் முதல் பாதி வரை, அதாவது மே வரை தொழில் கூட்டாளிகளால் முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பொருளாதாரம். ஜூன் மாதத்திற்கு பிறகு எதிர்பாராத பணவரவு இருக்கும். ஆனால் நான்காம் இடத்து சனியால் சொத்து சார்ந்த விவகாரங்களில் செலவுகள் ஏற்படலாம். குடும்பம் மற்றும் உறவுகள். தந்தை வழி உறவு. தந்தையுடனான கருத்து வேறுபாடுகள் மறைந்து அவர் மூலம் ஆதாயம் கிடைக்கும். தந்தையின் உடல்நிலை சீராகும். விருமண யோகம். குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் ஆண்டின் முதல் பாதி வரை, அதாவது மே 2026 வரை நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த விருமண காரியங்கள் கைகூடும். வாழிட மாற்றம். சொந்த வீட்டை புதுப்பித்தல், வர்ணம் பூசுதல் அல்லது புதிய வீட்டிற்கு மாறுதல் போன்றவை நடக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம் மற்றும் மனநிலை. அர்த்தாஷ்டம சனி தாக்கம். மனதிற்குள் இனம் புரியாத பயம் அல்லது தேவையற்ற கவலைகள் வந்து போகும். தூக்கமின்மை ஏற்படலாம். தாயார் உடல்நிலை. தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. அவருக்கு சிறு அறுவை சிகிச்சைகள் அல்லது மருத்துவ செலவுகள் வரக்கூடும். கவனிக்க வேண்டிய முக்கிய எச்சரிக்கைகள். 2026-ல் சனி பகவான் உங்கள் சுகஸ்தானத்தில், அதாவது நான்காம் இடத்தில் இருப்பதால் கீழ்க்கண்டவற்றில் விழிப்புடன் இருக்கவும். வாகன பயணம். வாகனங்களை ஓட்டும்போது நிதானம் தேவை. பராமரிப்பு செலவுகள் அதிகமாகலாம். ஆவணங்கள். வீடு அல்லது நிலம் வாங்கும்போது ஆவணங்களை சரியாக சரிபார்க்கவும். அவசரப்பட்டு பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். வழிபாட்டு முறைகள் மற்றும் பரிகாரங்கள். ரெமடிஸ். Uthiradam 1ஆம் பாதத்தினர் இந்த ஆண்டு கீழ்க்கண்டவற்றை செய்வது நற்பலன்களை கூட்டும். ஞாயிறு வழிபாடு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் ஆதித்ய ஹிருதயம் கேட்டு சூரியனை வணங்குவது உங்கள் ஆத்ம பலத்தை அதிகரிக்கும். சனிக்கிழமை தீபம். அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் குறைய சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு அல்லது நவக்கிரகத்தில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வர அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் குறையும். விநாயகர் வழிபாடு. எந்த ஒரு முக்கிய வேலையை தொடங்கும் முன் அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது தடைகளை நீக்கும்.